ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
வரி செலுத்தும் நடுத்தர வர்க்கத்தினர் மற்றும் பீகார் வாக்காளர்களை இந்த பட்ஜெட் மூலம் பாஜக அரசு கவர்ந்துள்ளது என்று முன்னாள் நிதியமைச்சர் ப. Chidambaram புகழ்வது போல விமர்சித்துள்ளார். மத்திய பட்ஜெட் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ப. Chidambaram, மத்திய அரசு அறிவித்துள்ள அறிவிப்புகளை 3.2 கோடி வரி செலுத்தும் நடுத்தர வர்க்கத்தினர் மற்றும் பீகாரில் உள்ள 7.65 கோடி வாக்காளர்கள் மட்டுமே வரவேற்பார்கள். ஆனால் இந்தியாவின் மற்ற பகுதி மக்களுக்கு இனிமையான வார்த்தைகளை தவிர வேறு எதுவும் இல்லை. பல்வேறு துறைகளில் இருந்து அரசு வெளியேற வேண்டும் என்று பொருளாதார ஆய்வறிக்கையில் தலைமை பொருளாதார ஆலோசகர் தெரிவித்துள்ள நிலையில் குறைந்தது 15 புதிய திட்டங்களை மோடி தலைமையிலான அரசு அறிவித்துள்ளது. தலைமை பொருளாதார ஆலோசகரின் ஆலோசனையை நிதி அமைச்சரோ பிரதமரோ பொருட்படுத்துவது இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது என்று தெரிவித்தார். மேலும் எந்தவிதமான புதிய யோசனைகளையும் நிதிநிலை அறிக்கையில் மோடி அரசு அறிவிக்கவில்லை என்றும் 2025-26 நிதியாண்டில் 6 முதல் 6.5% மேல் பொருளாதார வளர்ச்சியை இந்தியா எட்டாது என்றும் சாபமிடும் துணியில் கூறினார்.